இந்த பதிவு எதுக்குன்னா ஒரு சமூக சோசியல் ஒரு வீடியோ ஐயா, சோசியல் சம்மந்தமான வீடியோ பேசுகிறேன். வீடியோ தள்ளாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ எல்லாம் மாப்பிள்ளைகளா, நான் ஒரு விஷயம் கேட்கேன். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் ஆடு மாடு வளர்க்கேன். எங்கள் வீட்டில் ஆடு மாடு இருக்குது, சரியா? எங்கள் அம்மா ஊரில் பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம வீட்டிலலாம் ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் தப்பு கிடையாதுல மாப்பிள்ளைகளா. நான் சொல்கிறது உண்மையாக தப்பான்னு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பதிலில் சொல்லுங்கள். ஆடு மாடு வளர்க்கம் ரைட்டு தான். ஆனால் ஆடு மாடு வந்து வளர்க்க வேண்டிய இடத்துல வளர்க்கணும். சிட்டியில் வளர்க்காங்க நிறைய பேர், கட்டி போட்டு வளர்க்காங்களே. இல்லைன்னா ஏதாவது ஒரு தோட்டத்தில் கொண்டு கட்டி போட்டுருந்தாங்க, இல்லைன்னா வீட்டில் கொண்டு புல் அறுத்து கொண்டு போடுறாங்க. கிராமத்தில் பிரச்சனை இல்லை, மாடை அவுத்து விட்டா ஆடை அவுத்து விட்டா அதை பாட்டு கிராமத்தை சுற்றி சுற்றி வந்து மேய்ஞ்சிட்டு அதை பாட்டு வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் சிட்டியில் வந்து இந்த மாடு வளர்க்கங்கிற பேரில் அப்பாவி பொதுமக்களை ஒம்பா மாடு முட்டி குத்தி தள்ளிடுது. இதனால் என்னத்துக்கு ஆவாங்க? ஆ ஒம்பா குடும்பத்தில் இருந்து ஒரு உசுறு தானே ஒம்பா போகும். நான் என்ன சொல்கிறேன்னா ஐயா, நீங்கள் வந்து ஆடு மாடை வந்து வளர்க்குங்க வளங்க, தப்பு கிடையாது. ஆனால் இப்படி ரோட்டில் அவுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், நேற்று நான் வீடியோவில் பார்த்தேன், ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் ஒரு பசுமாடியா அந்த குழந்தைய குத்தி முட்டி இது பண்ண போகுது அந்த மாடு வந்து. அதை காப்பாற்றுறதுக்கு பெத்த தாய் போராடுறாங்க. அந்த குழந்தைய வந்து அந்த தாய் தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைய காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த தாய் வந்து அந்த மாடு முட்டை வருது. முட்டை வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தாய் வந்து அந்த மாட்டுக்கிட்ட இருந்து குழந்தைய காப்பாற்றுறாங்க. அதே நேரம் அந்த மாடு வந்து அந்த அம்மாவை முட்டி தூக்கி தூர வீசிருச்சிங்க. உண்மையே சொல்கிறேன், கூட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் யாராவது வந்து பார்க்கலன்னா அந்த அம்மாவை அந்த மாடு கண்டிப்பாக சம்பவம் பண்ணியிருக்கும். ரோட்டில் வந்து சட்டப்படி சொல்கிறேன், கவர்மெண்ட்டு உத்தரவு போட்டிருக்க ரூல்ஸு, கோர்ட்டில் வந்து ஆர்டர் என்னென்னா, பொதுமக்களுக்கு இடையூறாக மாடு நடு ரோட்டில் நிற்கிறது, இதனால் வண்டி விபத்து அடைஞ்சிதுன்னா மாட்டோட உரிமையாளர் தான் வந்து அந்த வண்டிக்கு செலவு பண்ணதுக்கு ரூபாலாம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. அதனால் அந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க ரோட்டில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக பொதுமக்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு மாட்டை வளங்க, மாட்டை கட்டி போடுங்களே. இதனால் நேற்று ஒரு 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 இது போயிருக்கும், ஒருத்தவங்களுக்கு உசுறு போயிருக்கும். உண்மையாக சொல்கிறேன் நண்பர்களே, ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். சரி, அதனால் மாடு வளர்க்குறவங்க மாட்டை பத்திரமா கட்டி போட்டு வளங்க. சிட்டியில் மாட்டை அவுத்து விடாதீங்க. வண்டி வாகனம் ரோட்டில் வேகமாக வரும், திடீர் மாடு ஆடு உள்ளே கிராஸ் ஆச்சுன்னா பைக்கில் அடிபட்டு ஒம்பா போயிடுவாங்க, சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் மாட்டுக்கு ஒன்றும் செய்யாது, மாடு முதுகை தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கும். நாயும் அப்படித்தான். அதனால் ஆடு மாடு நாய் வளர்க்குறவங்க பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. பச்சை குழந்தைங்க ரோட்டில் நடமாடுது, நாய் எத்தனையோ பிள்ளைய நாயை கடித்து ஒம்பா இது பண்ணியிருக்குது. சரியா? அதே மாதிரி கவனமாக இருங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.